பாக்கியா பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து ரெஸ்டாரண்ட்டை போய் பார்க்கலாம், பார்த்துட்டு என்னைக்கு கடை திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. ராதிகா ஆஃபீஸ் தாண்டா இருக்காங்க. கோபி ஆஃபீஸ் தாண்டா நின்ன உடனே பயங்கரமாக கோவம் வருது. அப்போ இவர் ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. கோபி அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்ன பேபி என்ன, நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா கோபி, சீக்கிரம் அந்த மெயிலெலாம் ரெடி பண்ணிவிடுங்க அப்படின்னு அப்படியே சொல்கிறாரு. அப்படியா, நான் உங்கள் ஆஃபீஸ் வாசலில் தான் இருக்கேன் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோம், இனிமே தப்பிக்க வழியே இல்லை, மறுபடியும் இவ எதுக்காக வந்தா ஆஃபீஸ் ஆண்ட அப்படின்னு சொல்லிட்டு கோபி வேகமாக வராரு. வந்தவொடனே என்ன கோபி இது, என்ன இது, ஆஃபீஸ் மூடி இருக்கு, என்ன எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க, ஆஃபீஸை ஷட் டவுன் பண்ணது ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கத்துறாங்க. இங்கே பாரு பேபி, கத்தாத பேபி கத்தாத, இங்கே வேண்டாம் இங்கே வேண்டாம், வா நம்ம காரில் போய் பேசிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கோபி ராதிகாவை கூட்டிகிட்டு காருக்கு வராரு. வந்தவொடனே கத்து கத்துன்னு கத்துறாங்க. எதுக்காக கோபி இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, ஒரு வார்த்தை என்கிட்ட எதுக்காக நீங்கள் சொல்லலை, என்னோட ஆஃபீஸில் என்ன பிரச்சனை நடந்தாலும் நான் அதை உங்ககிட்ட சொல்கிறேன், ஆனால் நீங்கள் மட்டும் எதையுமே சொல்லலை, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணி வச்சிருக்கீங்க, எவ்வளோ பொய் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் பேசாதீங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பயங்கர கோவமாக கத்துறாங்க. இல்லை பேபி, என்னோட சூழ்நிலை நீ புரிஞ்சுக்கோ, நிறைய லாஸ், நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் நான் இழுத்து மூடிட்டேன், வேற என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இப்போ எங்கேயாவது வேலைக்கு போகலான்னு இருக்கேன் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராதிகாக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. என்ன கோபி பேசிட்டு இருக்கீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்ன ஃபுல்லாக ஏமாத்திட்டீங்கல்ல, என்கிட்ட பேசாதீங்க, தயவு செய்து பேசாதீங்க, வண்டி எடுங்க வீட்டுக்கு போகலாம், இல்லை நான் கீழே இறங்கி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கத்துறாங்க. இல்லை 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 நான் ஒன்றும் சொல்லலை, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறாரு. ராதிகா, அமிர்தா, எழில், ராமமூர்த்தி எல்லாருமே சேர்ந்து ரெஸ்டாரண்ட் போயிட்டு பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணுறாங்க. செல்வி அக்கா சூப்பராக இருக்குக்கா, சீக்கிரம் உள்ளே கூட்டிகிட்டு போக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. சூப்பராக இருக்குது, செட்டிங் எல்லாமே நல்லா இருக்கு. அம்மா இந்த சேர்லாம் மாற்றி போடலாமா, என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இந்த சோஃபா எடுத்து அங்கே போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எழில் கேட்குறாரு. உனக்கு என்ன தோணுதோ பண்ணு, சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு, என்ன பாக்கியா சூப்பராக இருக்கு, ரெஸ்டாரண்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்றாரு. ஆமா நல்லா இருக்கு, சீக்கிரமா ஒரு நல்ல நாள் பார்த்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. அம்மா இதெல்லாம் சூப்பரான ஒரு நாள், நீ என்ன பண்ற, கண்டிப்பா யாராவது ஒரு கெஸ்ட்டை வரவை, அப்போதான் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு எழில் சொல்றாரு. நம்ம யாரை கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. அதுக்கு எழில் சொல்றாரு, அம்மா நம்ம அந்த மினிஸ்டரை கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு, அவங்க ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாங்க அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. அதெல்லாம் நினைக்க மாட்டாங்கம்மா, எதனா ஒன்னா வந்து என்கிட்ட கேளுன்னு சொல்லியிருக்காங்களே, நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்றாரு. அது ஏதோ சொன்னாங்க, அதுக்காக போக முடியுமா அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. அக்கா ஒரு வாட்டி போயிட்டு வரலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்றாங்க. ராமமூர்த்தியும் சொல்றாரு, இதுல என்னம்மா இருக்கு, ஒரு வாட்டி போய் கேட்டுட்டு வரலாம், சப்போஸ் வந்தா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரி மாமா நீங்க சொன்ன மாதிரி வாங்க நம்ம போயிட்டு வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போயிட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன் மினிஸ்டர் கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. உள்ள எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. உங்களை கூப்பிடுறாங்க, உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை கூப்பிடுறாங்க. பாக்கியா, எழில், ராமமூர்த்தி 3 பேருமே சேர்ந்து உள்ள போறாங்க. வாங்க பாக்கியா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருந்தது உங்க சமையல், உங்களை மறக்க முடியுமா, உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க மினிஸ்டர்.
இல்லை நான் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்கேன். அப்படியா, சூப்பர், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அந்த கடை திறப்பு விழாக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அப்படியா, சரி இருங்க, அந்த நாள் வந்து ஏதாவது அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிஏ கிட்ட கேட்குறாங்க. இல்லை அப்போ எனக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல மேடம், உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ எந்த நேரமோ அப்போ நான் மாற்றி வச்சுக்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லை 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 வேண்டாம் வேண்டாம், நீ எந்த டைம் வச்சுருக்கீங்களோ அதே டைம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் சொல்கிறாங்க. ரொம்ப thanks madam அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு பிளேட்டில் வெத்தலை பாக்கு, பழம், பூ எல்லாமே வச்சிடுறாங்க. வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. கண்டிப்பாக நான் வரேன் பாக்கியா அப்படின்னு மினிஸ்டர் சொல்கிறாங்க. ரொம்ப thanks சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. பயங்கரமாக சந்தோஷமா இருக்காங்க. பாத்தியாம்மா நான் சொன்னல மினிஸ்டர் வருவாங்கன்னு, அதே மாதிரி வராங்க பத்தியா, நீ கேட்கணுமா, எல்லாத்துக்கும் நம்ம யோசிக்கவே கூடாது, கண்டிப்பாக நமக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு எழில் சொல்றாரு. ஆமாண்டா எழில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. ஹாலில் எல்லாருமே இருக்காங்க. காரை விட்டு இறங்கினோடனே பயங்கர கோவமா வராங்க ராதிகா. இரு இரு, எதுவும் பண்ணாத, வீட்டில் போய் யார்கிட்டயும் எதுவும் சொல்லாத, அம்மா கிட்டலாம் சொல்லாத, அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாரு. என்ன என்ன பண்றீங்க, என்ன என்கிட்ட பேசாதீங்க கோபி, எனக்கு வர்ற கோவத்துக்கு என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கத்துறாங்க. இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறத உள்ள இருந்து ஈஸ்வரி பாக்குறாங்க. என்னடா என்ன ஏதாவது சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒன்னும் இல்லம்மா, ஒன்னும் இல்ல, சும்மாதான். என்ன என்ன சும்மா, இப்ப நீங்க பண்ணது சாதாரண பிரச்சனை நினைச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கத்துறாங்க. என்னடா கோபியாச்சு, எதுக்காக இவ இப்படி கத்திட்டு இருக்கா, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை கேட்டோன்னே இவர் என்ன பண்ணி வச்சிருக்காரு தெரியுமா உங்களுக்கு, தெரியுமா எல்லாருக்கும்? ஆபீஸையே இழுத்து மூடி இருக்காரு, ஆபீஸ்க்கே இவரு போறது இல்ல தெரியுமா? அதை கேட்டோன்னே ஈஸ்வரி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ராமமூர்த்தி எல்லாருமே பாக்குறாங்க, பாக்கியா, எழில் எல்லாருமே பாக்குறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒன்னும் இல்லம்மா, எனக்கு ஒன்னும் இல்லம்மா. என்னடா ஒன்னும் இல்லை, எதுக்குடா இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சு வச்சிருக்க, ஏன் கோபி இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கர கோவமா கேக்குறாங்க. கோபி.